நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பூண்டு செடி. பூண்டு வந்து நம்ம வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக வளர்த்தலாம். ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் இது வந்து வீட்டில் வளர்த்துறக்கு. பூண்டு வந்து எட்டு மாதம் ஆகும். அதில் வந்து ரெண்டு வகை இருக்குது, ஹார்ட் நெக், சாஃப்ட் நெக்னு சொல்லிட்டு ரெண்டு வகை இருக்குது. நீங்கள் இருக்கிற ஏரியாவை பொறுத்து, எந்த இது அங்கே நல்லா விளையுங்கிறத பொறுத்து, வெப்பநிலையை பொறுத்து நீங்கள் அந்த பூண்டு வாங்கிக்கணும். விதை பூண்டு வந்து மே வெளிப்பக்கம் இருக்கக்கூடிய பெரிய பற்களாக இருக்கக்கூடிய பூண்டை வந்து நம்ம வந்து நட்டு வைக்கணும். ஆர்கானிக் பூண்டுனா நல்லா வளரும். அதுக்கப்புறம் அது வந்து மூணு இன்ச்சு இடைவெளியிலையும் ரெண்டு இன்ச்சு டெப்த்லேயும் வால் பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வந்து பூண்டை வந்து மண்ணில் நட்டு வச்சிட்டோம்னா அது வந்து எட்டு மாதம் ஆகும் அறுவடைக்கு. நான் வந்து வின்டருங்கிறனால இதை மரத்தூள்கள் போட்டு வந்து இதை வந்து ஸ்னோலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அப்புறம் சம்மரில் வந்து நம்ம அதை எடுத்து விட்டுக்கலாம். தண்ணி சரியாக இருக்கணும். முதலையே நடும்போதே இதில் வந்து நல்லா காம்போஸ்ட்டும் நல்லா பொட்டாசியம் சத்தும் மண்ணுக்கு நிறைய கொடுத்துடணும். இடையில இதுக்கு எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. எட்டு மாதத்துக்கு வீட்ஸ் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துட்டு இதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். எட்டு மாதத்துக்கு அப்புறம் இதை நம்ம அறுவடை பண்ணி இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஓப்பன் ஏரில், ட்ரை ஏரில் செடியோடு அப்படியே வச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதுலேருந்து கட் பண்ணி நம்ம பல்ப் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு இந்த பூண்டு அப்படியே இருக்கும். அப்புறம் இதுலேருந்தே விதை பூண்டுகள் தயார் பண்ணி நம்ம மறுபடியும் அடுத்த வருஷத்துக்கு நட்டு வச்சுக்கலாம். பூண்டு வளர்க்குறது வந்து ரொம்ப சுலபம். இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து யூடியூப்ல இருக்குது, பார்த்துக்கோங்க.